ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி ஹெட்டிங் பார்த்திங்கன்னா, மன அழுத்தத்தை எப்படி நம்ம டென்ஷனை எப்படி நம்ம நீக்கிட்டு போகிறது அப்படின்ட்டு தான். ஸோ நம்ம ரொம்ப டென்ஷனாக இருந்தாலும், ரொம்ப மைண்டு ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தாலும், நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு நம்ம அப்படியே கண்ணை மூடி யோகா ஒரு பத்து நிமிஷம் பண்ணோன்னா அந்த மைண்டோடைய டென்ஷனு, அந்த அந்த நடந்த இன்சிடெண்ட் அது எல்லாமே வந்து நம்ம மைண்டை விட்டு போயிடும். ஸோ என்னோடய வாழ்க்கை அனுபவத்தில் சொல்கிறேன். ஸோ தேர்ட்டி இயர்ஸ் ஆகுது. தேர்ட்டி இயர்ஸில் நான் நிறைய ப்ராப்ளத்தை க்ராஸ் பண்ணி வந்திருக்கேன். ஸோ க்ராஸ் பண்ணி வரும்போதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் டிப்ரெஷன் ஆகி கத்திடுவேன். ஸோ இப்போ தான் இந்த முப்பது வயசில் தான் நான் வந்து அந்த அனுபவத்தை புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம வந்து டென்ஷன் வந்தாலும் சரி, என்ன கோவம் வந்தாலும் சரி, உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணி குடிச்சிட்டு ப கண்ணை மூடி ஒரு பத்து நிமிஷம் யோகா பண்ணோன்னா நம்ம மைண்டு ரிலாக்ஸ் ஆகும். ஸோ அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு நான் இந்த வீடியோ இன்றைக்கி போடலாம் அப்படின்ட்டு மைண்டில் வச்சுட்டு இருந்தேன் நைட்டு. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடவே இல்லை. ஸோ இட்லியும் இட்லி முட்டை முட்டை குருமா மாதிரி பண்ணேன். ஸோ யார் சாப்பிட்றதா இருந்தால் யாராக இருந்தாலும் வந்து சாப்பிட்டு போங்க இட்லி முட்டை குருமாவை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யாருமே சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thank you friends.